தொண்ணூத்தி ஏழாவது திருப்பாடல். இதுவும் மயிலின் ஆற்றலை சொல்லக்கூடிய திருப்பாடல். மயிலின் காலடியில் என்ன கிடக்கும் என்பதை காட்டக்கூடிய அருமையான திருப்பாடல். சேலில் திகழ் வயல் செங்கோடை வெற்பன், திருச்செங்கோட்டு பாடல். செழுங்கலவி ஆலித்து அனந்தன் பணாமுடி தாக்க அதிர்ந்து அதிர்ந்து காலில் கிடப்பன மாணிக்க ராசியும் காசினியை பாலிக்குமாயனும் சக்கராயுதமும் பணிலமுமே. சேலில் திகழ் வயல் செங்கோடை, சேல் மீன்கள் விளங்குகின்ற வயல்கள் சூழ்ந்த திருச்செங்கோடு. அங்கே செழுங்கலவி, செழுமையான மயிர்பறவை, ஆலித்து இனிது ஒலித்து, அப்படி ஆடியது எங்க போய் சேர்ந்தது? ஆதிசேஷன் தலையில போய் தாக்கியதாம். அனந்தன் அனந்தன் ஆதிசேஷன் பணாமுடி தாக்க ஆயிரம் முடிகளிலும் தாக்கியது. அதிர்ந்து அதிர்ந்து அதனால் மிகவும் ஒலி உண்டாயிற்று. ஆதிசேஷன் தலையிலே மாணிக்கங்கள் இருந்தன. ஆதிசேஷன மயில் புரட்டி போட்டுது, மாணிக்கமெல்லாம் கீழே விழுந்தது. ஆதிசேஷன்ல பள்ளி கொண்ட திருமாலும் விழுந்தார். அவர் கையில உள்ள சக்கராயுதமும் சங்கும் விழுந்தன.